அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு அதிரடியான 5 திருப்பங்கள் 14/4/2024 முடிவதற்குள் குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் இது நடந்தே தீரும், தடுக்க இயலாது என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன, எந்த 5 விஷயங்களில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாற்றத்தை குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் நல்ல காலம் என்றே சொல்லலாம். ஏனென்றால் குரு பொதுவாக 3, 6 மற்றும் 8, 12 ஜென்மராசியில் அமர்ந்திருக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதில் ஒரு இடமான மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய குரு பகவான் 14/4/2024க்கு பிறகு நாலாம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைய போகிறாருங்க. அர்த்தாஷ்டகஸ்தானத்திற்குள் நுழைவதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மூன்றாம் இட சஞ்சாரஸ்தானத்தை 90% மேல் கடந்து விட்டாருங்க. எனவே இனி சுகஸ்தானத்திற்குரிய நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சில தினங்களாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்காலத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் குருவினுடைய அமைப்பு காரணமாக நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக உருவாகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடங்களாக 2, 4, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகிறது. அதில் ஒரு இடமான நான்காம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே பல்வேறு விஷயங்கள்ல அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஜென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட பல விஷயங்கள்ல நன்மை நிறைந்த ஒரு நிலைக்கு மாறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதி மற்றும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த தருணத்தில் தைரியஸ்தானத்தில் தனது சஞ்சார தூரத்தை 90% மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. முக்கியமான அதிரடியான 5 திருப்பங்கள்ல முதலாவது திருப்பமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்தில் 90% மேல் கடந்து விட்டதால் ஒரே நேரத்தில் பல சவால் நிறைந்த பணிகளை மிக சிறப்பாகவும் செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. குரு பகவானின் முதல் திருப்பமாக பேசிவ் இன்கம் உயர்வதற்கான வாய்ப்பு கிடைக்க இருக்குங்க. அதாவது உபரி வருமானம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்பும் நிறைந்து கிடைக்க போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் வருமானம் உயர்வதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் உருவாகக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. இது முதல் திருப்பமாக பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில் சவால் நிறைந்த பணிகளை சாதனையாக மாற்றுவதற்கான வாய்ப்பு தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளை கிடைக்கக்கூடிய தாமதங்கள் தற்போது தீரப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் விரும்பியபடியே கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவானுடைய சுப பார்வை 7ஆம் இடத்தில் 5ஆம் பார்வையாக பார்க்கிறாருங்க. சப்தமஸ்தானம் 5ஆம் பார்வையால் பார்ப்பதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாக தகர்த்தெறியப்படுகிறதுங்க. இது இரண்டாவது முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் தகர்த்தெறியப்படுகின்றன. இது கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் உள்ளது. ஏனென்றால் ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட விஷயங்கள்ல சனி பகவான் எந்த விதமான தடையும் ஏற்படுத்த மாட்டார். குரு பகவானும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது திருமணத்தில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது குரு பகவான் 7ஆம் பார்வையாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகுங்க. அதிலும் குறிப்பாக தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில், பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிகவும் வலுவாக குரு சஞ்சரிக்கிறார். எனவே கும்பராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே பூமிக்காரகனின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக புதிதாக முதலீடு உங்களது பெயரில் செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை மூன்றாவது திருப்பமாக உறுதிப்படுத்துகிறாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு குரு. எனவே புதிதாக நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். எனவே பல்வேறு வகையில தடைகள் சந்தித்த சூழ்நிலைகள் மாறி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறதுங்க. பல வகையில பாதியில் நின்று போன பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, அது மட்டுமல்லாது பல வகையில தடையை சந்தித்து வந்த சூழ்நிலை அனைத்திலும் நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் குரு பகவான் 9ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த தருணத்தில் வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு பகவான் பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல பல வழிகளை நான்காவது திருப்பமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. லாபஸ்தானம் வலுவடையக்கூடிய இந்த தருணத்துல சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. ஜென்மசனியால் வீண் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட புதிய கடனை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஐந்தாவது அதிரடியான திருப்பமாக ஏப்ரல் 14ஆம் தேதி முடிவதற்குள் அரசியல் துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது என்று சொல்லக்கூடிய வகையில் கவலையே தேவையில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் எதிர்கால வெற்றிக்காக அதிரடியான திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏப்ரல் 14ஆம் தேதி முடிவதற்குள் பல அதிரடியான வாய்ப்புகளை பெறுவதற்கான சூழ்நிலை நிறைந்து கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை ரீதியான பணிகளிலும் வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் 90% மேல் கடந்து விட்டதால் பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. படிப்படியாக ஏழரை சனியின் தாக்கமும் குறையக்கூடிய இந்த தருணத்தில் குருவும் சிறந்த அமைப்பிற்கு மாறுவது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று அல்லது நவக்கிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.